வசதியாய் இருந்தபோது சுற்றியிருந்து சுகம் கண்டவர்கள் வறுமையில் வாடும்போது புறந்தள்ளி புண்படுத்தாமல் ஏதாவது ஒரு எடுபிடி வேலையாவது கொடுத்து காப்பாற்றக்கூடாதா என்று அவர்கள் அழக்கூட சக்தியற்று வேதனை சோதனைகளை நினைத்து வெறுத்து அழுவதற்கு கண்ணீரின்றி சிரித்து நடப்பதாய் செழிப்பான மேகத்தோடு வளமில்லா வெண்மையோடு ஒப்பிட்டு புனைகிறார் கவிதையை கணேசன் அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில். வான்வீதியில் பிரசவிக்கும் நிலையில் நீர் சுமந்த மேகங்களின் வருகை, வானவேடிக்கை மின்னல் நிகழ்வுகள், இடிமுழக்கச்சத்தோடு ஊர்வலம், உலகின் சிறு பகுதி வாய்ப்பிழந்து நிற்க, கருமேகங்களிடையே ஒரு வெண்மேகம் சிரித்தபடி, மேகம் என்ற பெயர் மட்டும் சுமந்தபடி, இப்படித்தான் இருந்தேனது ஒரு காலம். இருந்ததையெல்லாம் பனிக்குடம் உடைந்ததாய் மலைக்குழந்தை நானும் தந்திருக்கின்றேன். கொடுத்ததை பெற்றவர் சுகமாய் உலகில் சீரும் சிறப்புமாய் என் சிந்தனை சிறிதுமற்று இருக்கட்டும் பரவாயில்லை பழங்கால புலவராய் தங்கள் நிகழ்வுகளை தாங்கிச் செல்லும் தூது சொல்லும் மேக வேலையாவது தரக்கூடாதா? நீர் முகரும் சக்தியற்று வாழ்க்கை கூட்டத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக கூச்சத்தோடு வாழ்கிறேன் வெற்று மேகமாய் அழுகிறேன். என்னை போன்றே அநேக வெண்மேக கூட்டம் தூரத்தில் அழக்கூட நீரற்று நிர்கதியாய் என்று தனது கவியை முடிக்கிறார் கவிஞர் கு. கணேசன் அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில்.